ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நாங்கள் sikkim எங்கள் யூனிட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். லஞ்சு சாப்பிட்டுண்டு நாங்கள் ஹை ஆல்டிடியூட் ஏரியாவில் டச் ஆகியாச்சு. இப்போ ரூட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்கோம். நாங்கள் ஒரு சீட்டில் மூணு பேருக்குள்ள சீட்டில் நாலு பேருமா அப்படி உட்காந்துருக்கோம். வேறு ரூட்டெல்லாம் பாருங்க, ஹை ஆல்டிடியூட் ஸ்ட்ரைட்டாக ஏற தொடங்கியாச்சு. ரோடு அது கேமராவில் கிளியராக தெரியாது, அது பார்த்து ஃபீல் பண்ணவங்களுக்கு தெரியும், ஃபீல் பண்ணாங்கன்றவங்களுக்கு கொஞ்சம் நார்மலாக தான் தெரியும். ஏன்னா ஒரு சைடு ரைடு ஏதாவது ஒரு சைடு நமக்கு மலையாக இருக்கும், ஒரு சைடு ஃபுல்லாக டவுனாக இருக்கும். ரொம்ப டவுனில் போயிட்டு இருக்கோம், கண்ணுக்கு தெரியாத போல இருக்கும். கீழே எண்டில் பாருங்க, இப்படி சுற்றி சுற்றி ஏறிண்டே இருக்கும். கீழே எண்டில் ஒரு நதி போயிட்டு இருக்கும், ஒரு ஆறு. சரியா? இங்கே பாருங்க, ஓகேவா? ரொம்ப டேஞ்சரு. ஏன்னா ஒய்ஃப்ட்ட எல்லாம் நான் லீவில் லீவ் வரும்போதெல்லாம் சொல்லுவேன் பிள்ளைங்கள்ட்ட எல்லாம், அப்பா தப்பி இங்கே வீட்டுக்கு வர்றது டியூட்டிக்கெல்லாம் போகிறது ரொம்ப ரிஸ்க் எடுத்து போகிறதுன்னு. அதை அவங்க நேரில் என்ன ஃபீல் பண்ணிட்டாங்க எல்லாரும். பார்த்தீங்கல்ல எப்படி இருக்குன்னு. அதில் உள்ளே இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு செகண்டையும் நம்ம நான் எல்லாம் கிளம்பும் போதும் இங்கே சூப்பராக ப்ரேயர் பண்ணிட்டு தான் வருவேன். இங்கே வந்து சேர்ந்துடணும் கடவுளே, டியூட்டிக்கு போகிற இடத்துக்கு சேர்ந்துடணும், லீவ் வரும்போது கீழே டிசி வந்து சேர்ந்துடணும், ப்ரேயர் பண்ணிட்டு தான் வருவேன். அவ்வளோ ரிஸ்க்கு. ஓகேவா? இங்கே பாருங்க, எப்பவுமே ரோடு வேலை நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல ஜேசிபி, ஏன்னா ரோடு ஃபுல்லாக ஸ்லைடிங், பெர்மனண்ட் ரோடே கிடையாது. எப்போ பார்த்தாலும் ரோடு நீட்டாக ஆக்கிட்டு போயிடணும். கிரிப் border ரோடு ஆர்கனைசேஷன் ரோடை கிளியர் பண்ணிட்டு போகணும். அதுக்கு பின்னால ரோடு ஸ்லைடிங் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். நாங்கள் இனி sikkim இல் கேம்பில் போய் மெசேஜ் பண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், ஜெய்ஹிந்த்.